ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பரலோக பொக்கிஷம் இந்த நாளிலும் கூட தியானிக்க இருக்கின்ற வேத வசனமானது மார்க் புஸ்தகத்தினுடைய 14ஆம் அதிகாரத்திலே 63வது வசனம். பிரதான ஆசாரியன் இதை கேட்ட உடனே தன் வஸ்திரங்களை கிழித்து கொண்டு, இனி சாட்சிகள் நமக்கு வேண்டியது என்ன? பிரதான ஆசாரியன் இதை கேட்டவுடனே என்றால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடத்திலே நீர் கிறிஸ்துதானா என்று கேள்வி கேட்டபோது, அதுவரை பதில் சொல்லாதிருந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நான் அவர்தான் என்று சொன்ன உடனேயே அவர், இனி நமக்கு சாட்சிகளையே தேவையில்லை, இவனே தன்னை குற்றவாளியாக தீர்த்து கொண்டான். ஏனென்றால் பிரதான ஆசாரியர்களை பொறுத்தவரை, யூதர்களை பொறுத்தவரை, தேவகுமாரன் என்ற மேசியா மேன்மை தங்கிய ராஜாவான வடிவிலேதான் வருவார். ஆனால் இவர் நம்மிடத்தில் உள்ள ஒரு சாதாரண கைதியாக உள்ள மனுஷன். ஆகவே இவன் தன்னை தேவகுமாரன் என்று, கிறிஸ்து என்று சொல்லுவது தேவ தூஷணம் சொல்லுவது. ஆகவே இனி நமக்கு சாட்சி என்பதே தேவையில்லை, இவனே குற்றவாளி என்று தீர்த்து கொண்டான். யூத மத சட்டத்தின்படி ஒரு மனிதன் தன்னை தேவன் என்று சொல்வானானால் அவன் குற்றவாளியாவான். இப்படியாக இயேசு தன்னை தேவகுமாரன் என்று சொல்லிக் கொண்டதனாலே அவர் குற்றவாளியாக்கி கொண்டார் என்று பிரதான ஆசாரியன் தீர்த்து, இனிமேல் இதனால் ஒரு மனுஷன் தன்னை தேவகுமாரன் என்று சொல்லிவிட்டானே என்று தன் வஸ்திரத்தை கிழித்து கொண்டான். தேவ தூஷணம் என்று அவன் நினைத்ததினாலே அந்த வார்த்தையை கேட்ட மாத்திரத்திலேயே தன் கோபத்தின் அடையாளமாக, தான் துக்கமடைந்ததற்கு அடையாளமாக தன் வஸ்திரத்தை அவன் கிழித்து கொண்டான். ஏனென்றால் ஒரு மனிதன் தன்னை தேவகுமாரன் என்று சொல்லிவிட்டான் என்று.
வேதத்திலே இன்னொரு இடத்திலேயும் பர்னபாவும் பவுலும் பிரசங்கம் செய்தபோது பர்னபாவும் பவுலும் பல அதிசயங்களையும் அற்புதங்களையும் தன்னுடைய பிரசங்கத்திலே நடத்திய போது அதை கண்ட ஜனங்கள் பர்னபாவை யூபிட்டர் என்னும் தெய்வமாகவும் பவுலை மெர்க்குரி என்னும் தெய்வமாகவும் வணங்க ஆரம்பித்தார்கள். யூபிட்டர் என்றால் கிரேக்கத்தின் தலைமை தெய்வம், வயது முதிர்ந்த தெய்வமாக அவர்கள் வணங்கினார்கள். மெர்க்குரி என்றால் ஒரு கவர்ச்சிகரமான நல்ல பேச்சாளரான இளமை பருவம் கொண்ட ஒரு கிரேக்க தெய்வம். ஆகவே இந்த இருவரையும் பர்னபாவை யூபிட்டர் என்றும் பவுலை மெர்க்குரி என்றும் சொன்னதனால் மக்கள் தங்களை தெய்வமாக ஏற்றுக்கொள்வதை பவுலும் பர்னபாவும் மறுத்து தங்கள் வஸ்திரங்களை கிழித்து கொண்டதை நாம் அப்போஸ்தலர் புஸ்தகத்திலே 14ஆம் அதிகாரத்திலே நாம் 14வது வசனத்தை வாசிப்போமானால், அப்போஸ்தலராகிய பர்னபாவும் பவுலும் அதை கேட்டபொழுது, எதை கேட்டபொழுது? அதற்கு முந்தின வசனங்களை பார்ப்போம். பவுல் செய்ததை ஜனங்கள் கண்டு, தேவர்கள் மனுஷர் ரூபமெடுத்து நம்மிடத்தில் இறங்கி வந்திருக்கிறார்கள் என்று லிக்கோவோனியா பாசையிலே சத்தமிட்டு சொல்லி, பர்னபாவை யூபிட்டர் என்றும் பவுல் பிரசங்கத்தை நடத்தினபடியினாலே அவனை மெர்க்குரி என்றும் சொன்னார்கள். ஒருவேளை பர்னபாவினுடைய பிரசங்க பேச்சானது அந்நாளிலே நம்முடைய அரசியல்வாதிகள் பேசுவது போல, நான் தான் என்ன அன்னைக்கே சொன்னேன் என்ன அப்படின்னு சாதாரணமாக பேசுவதை போல் இருந்திருக்க வேண்டும். பவுலோ கவர்ச்சிகரமாக இளமையாக பேசுவது இந்நாளுடைய ஒரு அரசியல்வாதிகளை போல, நாங்கள் அன்றே சொன்னோமே என்று சொல்வதை போல தன் குரல் வளத்தை பெரியிருப்பார் என்று நினைக்கிறேன். அதனால்தான் அவர்கள் இவர்களை இப்படி தெய்வமாக வணங்க துடித்து விட்டார்கள். அல்லாமலும் பட்டணத்துக்கு முன்னே இருந்த யூபித்தருடைய கோயில் பூஜாசாரி எழுதுகளையும் பூமாலைகளையும் வாசலிலே கொண்டு வந்து ஜனங்களோடு கூட அவர்களுக்கு பலியிட மனதாயிருந்தார்கள். அப்போஸ்தலராகிய பர்னபாவும் பவுலும் அதை கேட்டபொழுது தங்கள் வஸ்திரங்களை கிழித்து கொண்டு கூட்டத்துக்குள்ளே ஓடி உரத்த சத்தமாய், உரத்த சத்தமாய், மனுஷரே ஏன் இப்படி செய்கிறீர்கள்? நாங்களும் உங்களைப் போல பாடுள்ள மனுஷர்தானே. நீங்கள் வீணான தேவர்களை விட்டு வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் அவைகளுள்ள யாவத்தையும் உண்டாக்கின ஜீவனுள்ள தேவனிடத்திற்கு திரும்ப வேண்டும் என்று உங்களுக்கு பிரசங்கிக்கிறோம். அல்லேலூயா. ஆகவே இன்றைக்கு இந்த பிரசங்கமானது, இன்றைக்கு ஜனங்கள் இந்த உலகத்திலே அநேகர் தேவர்களை தெய்வங்களாக வணங்கி கொண்டிருக்கிறார்கள். இவைகளை பவுலும் பர்னபாவும் அவர்களிடத்திலே வீணான தெய்வங்கள் என்றார்கள். அவைகளை விட்டு ஜீவ வார்த்தை உள்ள ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ள வாருங்கள் என்று இன்றைக்கு இந்த செய்தியின் மூலம் அநேக பிரஜா தெய்வங்களை வணங்கி கொண்டிருக்கிற ஜனங்களை நாம் அழைப்போம். தேவன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மெய்யான தேவன், தேவனுடைய வார்த்தையாக அவர் இருக்கிறார். இன்றைக்கு பைபிள் நமக்கு அந்த வார்த்தையை நமக்கு சொத்தாக தந்திருக்கிறது. ஆகவே இன்றைக்கு நாம் அதை பின்பற்றுவோம். தேவனை நோக்கி பார்ப்போம். தேவன் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நல்ல ஆண்டவரே, கிருபையும் மகா இரக்கமும் உருக்கமும் உடையவரே, தேவ தூஷணம் தன்னைத்தானே சொல்லிக் கொண்டார் என்று குற்றம் சாட்டப்பட்ட இயேசு தீர்ப்பளிக்கப்பட்டு அவரை கொலை செய்ய பிரதான ஆசாரியரும் யூதர்களும் தீர்மானித்ததை, இதனால் தேவ தூஷணம் சொன்னதினாலே தங்கள் வஸ்திரங்களை கிழித்து கொண்டதையும், இன்றைக்கு கர்த்தர் ஏன் வஸ்திரங்களை கிழிக்கிறார்கள் என்பது எங்களுக்கு வெளிப்படுத்தியதற்காக சோத்திரம் ஆண்டவரே. தொடர்ந்து தேவன்தாமே எங்களை உம்முடைய சமூகத்திலே ஆசீர்வதிக்கும்படியாக உம்முடைய கரத்திலே தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். உம்முடைய வருகை மட்டும் எங்களை பாதுகாத்துக் கொள்ளும், வழி நடத்தும். துதிகன மகிமையெல்லாம் உமக்கே செலுத்துகிறோம் நல்ல பிதாவே. ஆமென். அல்லேலூயா. ஸ்தோத்திரம்.